வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் பிளவுபடவில்லை. ஒமா தஃபர்ரக், தஃபர்ரக்னு பிளவு, ஒமா தஃபர்ரக அல்லதீன ஊத்துல் கிதாப், அருள் கிதாப் யூத கிறிஸ்தவர்கள் பிளவுபடவில்லை. இல்லா மின் பாதி மா ஜாஅத்துஹுமுல் பையின், ஆதாரம் வந்ததன் பிறகன்றி, ஆதாரம் எல்லாம் வந்து பிறகு பிளவு, சரியா என்று இந்த ஆயத்து சொல்லும். வீராமா என்ன சொல்ல வர, இந்த மோலாவை சொன்னதானே, உலகம் முழுக்க குபூர்லையும் சிறுக்குலையும் இருக்குது, இந்த கிறிஸ்துவுக்கு ஏழான்னு சொல்றார். இப்போ ஒரு கேள்வி வார என்னென்றால், அப்ப வேதம் என்ன எங்க பேசுது? அல்லாஹ் அனுப்பி நான் இறக்கி நான் வேதமே இல்லை, தௌராத்து இஞ்சில் அதெல்லாம் இறக்கி அதான் பின்பற்ற சமூகம், அது யூத சமூகம் கிறிஸ்தவ சமூகம் இதெல்லாம் உருவாரு, இவங்கெல்லாம் எங்க? அப்ப அல்லாஹ் சொன்னான், அதெல்லாம் பிளவுபட்டு சீரழிஞ்சு நாசமா போனாங்க. எனவே தூதரை தான் பார்க்கணும். அவங்க துண்டு துண்டாக பிரிஞ்சு ரெண்டு மார்க்கம் மாறி போயிட்டாங்க. கிறிஸ்தவத்துக்குள்ளார வந்த பிளவு, யூதத்துக்குள்ளார வந்த பிளவு ரெண்டு வேறு மார்க்கங்கள் மாறி போயிட்டு பிரிஞ்சு பிளவு. அப்படி பிளவுபட்டு போனது ஒரு சூழல். அந்த நேரம் இந்த உலக சூழல்ல ஒன்று குபுர்லே மூழ்கிறது, இன்னொன்று வேதம் ஏற்கனவே வேதம் கிடைச்ச ஆட்களுக்கு வழிகாட்டக்கூடிய சக்தி இல்லை, அவங்களே துண்டு துண்டா உடனே பிறருக்கு வழிகாட்டுறதுக்கு போனா அவனே பிரிஞ்சு துண்டு துண்டா போயிடும். இது உலகத்தின் அடுத்த சூழல். இதையும் அந்த புத்தகம் சொல்லு, இந்த மாதா கிறிஸ்துவ ஆலம புத்தகத்துல இதை நீண்ட தூரம் விளக்குவது எப்படி பிளவுபட்டு போயிருக்காங்க, எப்படி வட ஆப்பிரிக்கால கிறிஸ்தவர்கள் ரெண்டு மூணு பிரிஞ்சு ஒன்று கொண்டு போராடி அடிச்சு அது ஒரு யுத்தமாக எப்படி மாறிச்சுன்னு எல்லாம் சொல்லுவாரு. அதே மாதிரி ஐரோப்பா அதான் ஒமா தஃபர்ரக அல்லதீன ஊத்துல் கிதாப இல்லா மின் பஅதி மா ஜாஅத்துஹுமுல் பையின். இந்த துண்டை கொஞ்சம் விளைவிக்கும். மின் பஅதி மா ஜாஅத்துஹுமுல் பையின், ஆதாரம் வந்த பிறகன்றி அவர்கள் பிளவுபடுறது. அப்படின்னா ஆதாரம் வந்ததுக்கு பிறகுதான் பிரிஞ்சு போறாங்க. ஏன் அல்லாஹ் இதை சொன்னாங்க? அல்லாஹ் என்ன சொல்ல வராங்க இவங்க? யா அல்லாஹ், ஏன் இந்த ஆட்கள் பிளவுபடுவது? நீ வேதத்தை அனுப்பி, அப்படிதான் நீ வேதத்தை அனுப்பி இந்த ஆட்களுக்கு வழிகாட்டு, பிளவுபடையே இல்லாதே உண்ட வேதமே. அல்லாஹ் சொன்னான், நான் அனுப்பின வேதம் சரிபூர்ணம், நல்ல தெளிவு, நல்ல ஆதாரம். ஆனால் இந்த ஆட்கள் பிளவுபடும். என்ன காரணம்? வேத சூறால சூரத்து ஷூரால சூரத்துல் பக்கரால இன்னும் பல சூறால இதுக்கான காரணத்தை குர்ஆன் சொல்லுது. ஏன் பிளவுபடும்? பகையன் பைனம், இதான் அவங்க வேறுபடுறதுக்காக. நீங்க சூரத்து ஷூரா எடுத்து ஓதி பாருங்க, சூரத்து பக்ரா எடுத்து போய் பாருங்க, இதோட சேர்த்து இதே வசனம் வருது, வந்து இந்த சொல்லு சேர்த்து வரும் பகையன் பைனம்.
தங்களுக்கு மத்தியில் காணப்பட்ட பொறாமை உணர்வின் காரணமாக. வகி என்று சொல்லுக்கு அரபு மொழியில பொறாமை, குரோதம், அத்துமீறல் இந்த கருத்தெல்லாம் வரும். வகி என்று வகையும் சொல்லுக்கு இந்த மூணு கருத்தும் வரும். அப்ப அல்லாஹ் இங்க சொல்ல வர, நான் வேதத்தை தெளிவான ஆதாரங்களோடு இறக்கிறேன், அப்பவும் அந்த அக்கு பிளவுபடுறாங்க. அப்ப என்ன காரணம் இங்க பிளவுபட? இதுதான் காரணம். வந்த பொறாமை, வந்த குரோத உணர்வுகள், வந்த அத்துமீறல், இதுதான் காரணம். விளக்கு என்ன சொல்ல வாரங்க? சொல்ல வாரங்கள், இப்ப கருத்து வேறுபாடு மனுஷன் இயல்பா வரும். அது பிளவாக மாறு கருத்து வேறுபாட்டாலே. இதான் கருத்து வேறுபாடு. கருத்து வேறுபாடு இருந்து மனசின் நல்லா இருந்தா ஒற்றுமையா இருந்தா அங்கீகரிச்சு கொள்வாங்க. கருத்து வேறு. ஓ, நீங்க எட்டா காத்து சொல்றதுக்கு பிரச்சனை இல்லை, தொழுங்கோ. நீங்க 20 தொழுந்தா நீங்கள் தொழுங்கோ. நீங்க தக்பீர் இங்க கட்டுனா கட்டுங்கோ, இங்க கட்டுனாலும் கட்டுங்கோ. ரெண்டு பேரும் நீங்க அழகா டிஸ்கஸ் பண்ணி பார்ப்போமா எது சரின்னு சொல்லி. நீங்க ரெண்டு பேரும் வாதாட்டம் டிஸ்கஷன். இப்போ டிஸ்கஷன் தான், ஓ நீங்க சொல்றது சரி மாதிரி தான் இருக்கு, நான் யோசிச்சு வாரனே, எனக்கு உடனே இதுக்கு முடிவு சொல்லுவாங்க. இப்படி போவாங்க, பிரிஞ்சு அழகா போவாங்க. உங்களுக்கு பின்னால நான் இப்படி சொல்லுகிறேன், நீங்க தக்பீர் எங்க சரி கட்டுமோ நான் தான் இங்கே தான் கட்டுவோம் பின்னால. ஏன் அது கருத்து வேறுபாடு அங்கீகரிக்கிறது மனப்பாங்க. இதுக்கு மறுபக்கம் எப்படி கொஞ்சம் கொஞ்சம் இப்ப வாதாடி குரோத மனப்பாங்கு வந்துட்டார். இப்ப நானும் இவரும் வாதாட்டணும் வைங்களேன், நீங்க எல்லாரும் பார்த்துட்டு கை தட்ட ரெடியா இருக்கு. இப்ப என்ன நடக்கும்? எனக்கு ஆத்திரம் வந்து மலட்டி அவருக்கு ஆத்திரம் வந்து இப்ப வெற்றி நோக்கு. இப்ப உண்மையை காணுவது அல்ல நோக்கம். வெற்றி. இப்ப நாங்க ரெண்டு பேரும் போராடுறோம், குரோத மனப்பாங்கு. உங்களே ரெண்டு குரூப்பா பிரிஞ்சுருவீங்க. ஒரு சாரார் இவருக்கு, ஒரு சாரார் ரெண்டு பேருக்கு எல்லாம் பொறாம குரோதம் எல்லா அத்துமீறல் எல்லாம் சேர்ந்து அத்துமீறல் வருதா வாதாடி வைத்து அந்த அந்த சொல்ல பாவிக்காங்க. வாதாடி சொல்ல பாவிக்கணும், அதை பாவிக்காம வேற எதுவும் பைத்தியம் என்ன போய் சொல்றாங்க இப்படி கண்டுக்காங்க. இது அத்துமீறல். உண்மையில பேசணும் எப்படி அந்த ஆதாரங்களை பேசணும். இப்படி குரான்ல ஆயிடுச்சு, இப்படி ஹதீஸ்ல ஆயிடுச்சு, எந்த கருத்து இப்படி சொல்லாம என்ன செய்யற? நீங்க போய் சொல்றீங்க நான் சொல்றேன். அல்ல நீங்க உங்களுக்கு பெருமை வந்துருக்கு, அல்லது உங்களுக்கு அந்த மாதிரி சொற்களிக்க உங்களுக்கு பைத்தியம் அல்லது சொல்ற வைங்களேன், நான் சொற்கள் சொல்லக்கூடாது, நான் சும்மா சொல்றேன். அந்த மாதிரி அந்த அத்துமீறும் சொற்பிரயோகம், வெளியில போன சொற்பிரயோகம் பாவி சொன்னேன். இப்ப நான் அதை பார்த்து இவர் சொல்றேன், அவர் இன்னொரு சொல்ல ரிட்டர் கடுமையான இன்னொரு சொல்ல போறோம், நான் இன்னொரு சொல் திருப்பி போடுறேன். போனா நீங்க அந்த அத்துமீறும் சொற்களிக்கு தானே அதுக்கு கூட கை தட்டி நல்லோடு சொல்ல பாவிக்காது. அதே மாதிரி மறுபக்கம் நான் பார்த்து அதுக்கு கை தட்டி முடியும். அவ்வளோ இதுதான். எனவே அல்லாஹ் சொல்ல வாருங்க, நானே இறக்கின வேதத்துக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் ஆதாரம்லாம் அழகாக தான். கருத்து வேறுபாடு இடம் நீக்காத கருத்து வேறுபாடு பட, அது நான் அப்படி கருத்து வேறுபாடு படணும் தான் இறக்கிறேன். அப்ப உங்களுக்கு வாழ ஒரே சமூக சூழல்ல இந்தியா ஒரு மாதிரி, இலங்கை ஒரு மாதிரி, இந்த வட ஆப்பிரிக்கா இன்னொரு மாதிரி, அமெரிக்கா இன்னொரு மாதிரி, இங்கிலாந்து இன்னொரு மாதிரி, எல்லா உலகத்துக்கும் ஒரே மாதிரி சொல்றதா இருந்தால் அது கஷ்டம். அப்ப என்ன செய்யணும்? பல கருத்துகள் இருக்கணும், ஒரே விஷயத்துக்கு பல வகையான தீர்வுகள் இருக்கணும். அதான் இருக்கும். நீங்களே இதை புரிஞ்சு கொள்ளலாம். அடிச்சுதான் நான் என்ன செய்ய, உங்களுக்கு தலையை நான் தந்துதானே இறக்கி வச்ச அந்த வேதத்தை இந்த அழகா இதை விலையை கொண்டு புரிஞ்சு கொண்டா பிளவு வாரது சான்ஸ். இது என்ன நடந்திருந்தால் அதை நீங்க என்ன செஞ்சீங்க, வேற மாதிரி எடுத்துக்கொண்டு கொண்டு கொண்டு போராடி முட்டினா எல்லாம் பிளவு. இதுதான் வந்து. அப்பவே என்ன காரணம்னா குரோதம், அத்துமீறல், பொறாமை. இதுதான் காரணம். பொறாமை பார்ப்பது இவர் ஃபேமஸ் ஆகிறாரு, ஃபேமஸ் இவர் ஃபேமஸ் ஆகிறாரு எனக்கு காசு வரும். இப்ப என்ன செய்யற, அவர் ஃபேமஸ் ஆகிறது தடுக்கணும். அப்ப குடுக்குற நல்ல ஒரு குடு சரி அவரான வாசி மருந்த ரிட்டர் அவர் இதுதான் முழுக்க முழுக்க வரலாறு சொல்ற மாதிரி நான் வரலாறு சொல்றேன். நான் நிறைய இஸ்லாமியர்களோட கருத்து வேறுபாடு குரூப்போடு உட்கார்ந்து பேசி பார்த்தேன். பேசி முடிஞ்சோன்னா கடைசிக்கு என்ன எனக்கு விளங்கி, உள்ளது கருத்து வேறுபாடு இல்லை, உள்ளது மனசு குழப்பம். அதான் இதுதான் குழப்பம். உண்மையில கருத்து வேறுபாடு வந்து இங்க குழப்பம்.
இந்த வேதத்தை விளக்கத்துல வந்த கருத்து வேறுபாடா?
கருத்து வேறுபாடு வரத்தானே விளக்கத்துல வார இடத்துல ரெண்டு மூணு கருத்து வரத்த செய்யும். அல்லாஹ் சொல்ல வாரண்டு அதையும் நான் தெளிவா சொல்லிக்கிறேன். கருத்து வேறுபாடு வரணும் உங்களுக்கு விளக்கும். அதை பார்க்கணும். இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப குரான்ல நீங்க இந்த தலாக் சொல்லப்பட்ட மூன்று குருவுகள் இருங்கோ அப்படின்னு சொல்லு. குரு என்று சொல்ல டிக்ஷனரியில் எடுத்து பார்த்தா ரெண்டு கருத்துமே இருக்குது. சுத்தம் இருக்குது, துப்புரவு இன்மை என்று இருக்கு, ஆயுதம் இருக்குது, ரெண்டு கருத்து இருக்குது. அப்ப ஆயுதம் என்ன வணங்குது? அல்லாஹ் துஹுரன் சொல்லி இருந்ததானே, துஹுர் சொல்லி ஹை சொல்லி ஏன் ரெண்டையும் சொல்லாம ரெண்டுக்கும் பொது சொல்லையும் பாவிச்ச கருத்து வேறுபாடு வரட்டும் அனுபவிச்சேன். அப்பா நல்லா பாவிச்ச நிறைய குரான்ல காணையில் வேணும்னு அந்த சொல்ல பாருங்க. இப்ப நாங்க என்ன விலகி கொள்வோம்னா, அல்லாஹ் இங்க விரும்புகிறான் கருத்து வேறுபாடு வரட்டும். ரசூலுல்லாஹ்வே கருத்து வேறுபாடு பண்ற நேரம் எப்படி நடந்து கொள்ளும் காட்டிக்கிறாங்க தானே. பாருங்க சொன்னாங்க ரசூலுல்லாஹ், அந்த அஹ்ஸாப் யுத்தம் முடிஞ்சோடனே நாங்க அசரு தொழுகிறது பனு குரைழாக்கள் கூப்பிட்டு சொன்னாங்க. இவன் போறாங்க எல்லாரும் பனு குரைழாக்கள் போகணும். இடைவழியில அசர் முடியுது, முடியிருந்து பயம் கொண்டு வருது. அப்போ ஒரு குரூப் என்ன செஞ்சு வழியில தான் இன்னொரு குரூப் அங்க வைக்கும். மாறுபு பிந்தி மாறுபு முடிஞ்சு பனு குரைழாக்கள் கூப்பில போய் தொழுது. தொழுதெல்லாம் முடிஞ்சது. பிறகு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒரு குரூப் சொல்லி, யார் ரசூலுல்லாஹ் நாங்கள் விளங்கினோம், நீங்க போக சொன்னதை நாங்க இப்படித்தான் விளங்கினோம், வேகமா போறதுக்கு தான் நீங்க அப்படி சொன்னீங்க, எனவே நாங்க என்ன செஞ்சோம், அசரே இடையில. அடுத்த குரூப் சொல்லிச்சு, யார் ரசூலுல்லாஹ் நாங்க நேரடியாக விளங்கினோம், நீங்க சொன்னதை நாங்க செஞ்சோம், அசர தொழுறாங்க, அதை எத்தனை மணி ஆயிரத்தை எங்களுக்கு கேட்க நீங்க சொன்னது தானே, எனவே நாங்க மாறுவோம் தொழுவோம்.
ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? யார் எந்த பக்கம் சார்ந்தாங்க? ஒன்றுமே சொல்ல, பதிலே சொல்ல, சிரித்து சும்மி, அவ்வளவுதான் இது பெருமை. அந்த கருத்து வேறுபாட்டின் பெருமதி என்ன? சிரிச்சுட்டு சும்மி. நாங்க என்ன செய்வோம்? அடிச்சுட்டு சாவும். நீங்க அசல் சொல்றது கீழே அசல ரோட்ல இல்லையா சொல்லிக்கணும், மாட்டுக்கு மோட்டு தரமா நீங்க விலையில ரசூல்லா எப்படி இல்லையா சொன்னாங்க, அவசரமா போறதுக்கு தான் சொன்னாங்க. அடுத்த குரூப் என்ன சொல்லும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது நாங்க அப்படி சொன்னோம், என்ன பண்ணீங்கன்னு ஒரு சண்டைக்கு வரீங்கன்னு சொல்லு. சண்டை வந்து இது நெருப்பு வந்து பாருங்க. இந்த கஸ்வத்து தாத்தி சலாஸ் இன்னொரு யுத்தம், கஸ்வத்து தாத்தி சலாஸ். இதுக்கு தலைமை தாங்கியது அம்ர் இப்னுல் ஆஸ். இந்த சஹாபி அம்ர் இப்னுல் ஆஸ் என்ற சஹாபி அந்த நேரம் 3 மாசம் தான் இஸ்லாத்தை, 3 மாசம் இஸ்லாத்திலே 3 மாசம், 3 மாசத்துல ரசூலுல்லாஹ் இந்த யுத்தத்துக்கு தலைமை தாங்கி அனுப்பிட்டார். அந்த யுத்த அந்த அந்த படை உள்ளுக்கு அபூபக்கரும் இல்லை, உமரும் இல்லை, உஸ்மானும் இல்லை, இஸ்லாம் பெரிய சஹாபாக்கள். சரியா? இந்த யுத்தத்துல வச்சு அது கடும் குளிர், இந்த யுத்த சந்தர்ப்பம் கடுமையான குளிர். அப்ப அம்ர் இப்னு ஆஸ் குறுக்காரியா ஆயினால் இவர் என்ன செஞ்சாங்க? காலையில தயமம் செஞ்சு தொழுவிச்சார். இப்போ கொஞ்சம் அதுக்குள்ளால கருத்து வேறுபாடு வந்து தயமம் செஞ்சு தொழுகிடுவாங்க. ஒருத்தர் ஒன்றும் பேசல, அவ்வளோ சும்முட்டாங்க, பின்னால் கொண்டு விட்டாங்க. பிறகு மதீனாவுக்கு வந்ததுக்கு பிறகு ரசூல்லா போய் சொல்றாங்க, இப்ப அம்ர் இப்னு ஆஸ் இப்படி சொல்லுவாங்க. அப்ப ரசூல்லா அம்ர் இப்னு ஆஸ் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு ஏன் அப்படி சொல்லுதாங்க? இல்ல யார் ரசூல்லா, எனக்கு குர்ஆன் ஆயத்தோடு ஞாபகம் வந்து லா துஹ்லிகு அன்ஃபுஸக்கும், நீங்க உங்களை கொண்டு கொள்ள வேண்டாம், அழிச்சு கொள்ள வேண்டாம்னு குர்ஆன் ஆயத்து வருது. நான் பார்த்தேன் அந்த குளிரோட நான் குளிச்சிருந்தா செத்திட்டேன், மூத்தா போய், எனவேதான் இப்படி செஞ்சேன். இப்ப ரசூல்லா ஒன்றும் சொல்ல சிரிச்சு சொல்லுங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றுமே சொல்ல. இப்ப அங்கே எந்த யுத்தம் ஆரம்பிக்குவாங்க? நாங்களா இருந்தா ரெண்டு குரூப்பா பிரிச்சு நாங்க யுத்தம் செஞ்சுக்கோங்க. இவன் முழுக்காளியாண்டி தொலைவிச்சுட்டான்னு ஒரு இன்னொரு குரூப் ஒண்ணு என்ன செஞ்சிருக்கும்? சரிதான் அவர் செஞ்ச செத்து பேசி பாருங்க, யுத்தம் தான் நடந்துருக்கு. காதுகளோட இல்லை, நான் முழுக்கு யுத்தம் செஞ்சிருக்கேன். சஹாபாக்கள் நீங்க யோசிச்சு பாருங்க, அம்ர் இப்னு ஆஸ் 3 மாசம் சார் அபூபக்கர் வைத்து அவர்கிட்ட சொல்லி என்ன நீ நான் இஸ்லாத்தாக்கு எத்தனை வருஷம், நீ நேற்று போனார் 3 மாசம் இஸ்லாம் மௌலா எங்களை பார்த்து அவனுக்கு சட்டம் சொல்ல வாரே எங்களுக்கு சொல்லி அப்படியே இல்லையா? அப்படி ஒன்றுமே பேசல. அபூபக்கர் உமர் ஒரு வார்த்தை என்ன தொழுவு. நாங்க நினைச்சு தொழுவ கூடாதுன்னு நினைச்சுக்கோங்க, தொழுவ கூடாது, முழுக்காது தொழுவிக்கிறான், தொழுவ கூடாதுன்னு சின்ன ஒரு பிரச்சனையுமே வரல. அப்படியே மதினாவுக்கு வந்து ரசூலுல்லாஹ் அவர்கள் அதோட பிரச்சனையும் முடிச்சுட்டாங்க. இதுதான் செய்தி. அப்ப என்னென்றால் கருத்து வேறுபாட்டுக்கு எப்படி நடந்து கொண்டோணும் என்று காட்டி சுன்னாலே இப்ப நான் சொன்னேன் இது ஒன்றல்ல, இது தொகை ரிவாயத்து, இது சஹாபாக்கள் பற்றி கருத்து வேறுபாடு விட ரசூலுல்லாஹ் எப்படி நடந்து கொண்டாங்க நிறைய. அப்ப எங்களுக்கு நல்லா தெரியும். அதான் குர்ஆன் சொன்னது, மின் பாதி மா ஜாஅத்துஹுமுல் பையினா, தெளிவா ஆதாரம் வந்து எல்லாரும் அப்பயே கருத்து வேறுபாடு பட்டீங்களோ? பொறாம, குரோதம், அத்துமீறல், இதெல்லாம் காரணம். முஃதஸிலா, ஷியா, கவாரிஜி, சொல்லுங்கள சூஃபி, ஒரு கொடை எண்ணேடாத அளவுக்கு தொகை பிரிவு. இந்த பிரிவெல்லாம் ஏன் பிளவுக்கு வழிவகுத்து கண்டா பிளவு, அதான் நான் சொல்ல வரேன். ரெண்டு சொல்லும் தான் முக்கியம். தஃபர்ரு என்றது ஒன்று, இன்னொன்று இஹ்திலா, கருத்து வேறுபாடு. கருத்து வேறுபாடு ஒரு ஆரோக்கியமான நிலைமை, யோசிக்கிறான்னு கருத்து. கருத்து வேறுபாடு வந்தா என்ன பொருள்ண்டா ஆக்கள் யோசிக்குதுன்னு கருத்து. ஒத்தருமே யோசிக்காட்டி கருத்து வேறுபாடு வராது. ஒத்தருக்குமே தலையில சொல்ற தம்பியை கேட்டு செஞ்சுட்டு போவோம், அப்ப கருத்து வேறுபாடு வராது. அப்படித்தானே? ஆக்கள் யோசிச்ச கருத்து வேறுபாடு வரும். அப்ப எனவே கருத்து வேறுபாடு கருத்துண்டா அது ஒரு ஆரோக்கியமான அறிவு நிலை. தஃபருக்கு வந்தால் பிளவு வந்தால் ஒழுக்க ரீதியான சீர்திருத்தத்தின் விளைவு அதுக்கு இது காரணம், கருத்து வேறுபாடு காரணம். இதுதான் காரணம். இன்னொரு காரணம் ஒன்று, இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? அறியா கருத்து வேறுபாட்டை எப்படி பார்க்கணும்னு தெரியும். மதுரசால ஒரே ஒரு மதுரவை படிச்சு சாபி மதம் பண்ண வேற ஒன்றுமே அவருக்கு தெரியும். வெளில வந்தோடனே சாபி மதத்துக்கு வெளியில ஒரு கருத்து சொன்னா அவன் குழம்பு இஸ்லாத்துக்கு மாத்தமா கருத்து சொல்றான். ஏன்னா படிச்ச ஒரு மதம் அப்படித்தானே, வெளில வந்தோடனே என்ன வழங்கும்? இஸ்லாத்துக்கு மாத்தமா கருத்து சொல்லணும். அதுக்கு மேல மாலிக் மதம் அப்படி பண்ணாது, ஹனபி மதம் அப்படி, இன்னொரு மதம் அப்படி. இப்ப குணூத்துன்னு வைங்களேன், குணூத்து ஒரு குரூப் சொல்லு, குணூத்து இல்ல பாடு. இனி என்ன தெரியும்? அது ஒரு ஆலிம் மதம்னு கருத்து. இவர் நேற்று போனது கண்டுபிடிச்சாரு. என்ன பழைய கருத்து தாபிங்கிற கருத்தும் வருது. இதை படிச்சிருந்தால் பொருட்படுத்தவே மாட்டார். குணுத்தோ இல்லையா அது பிரச்சனை இல்லைன்னு போவார். இவரு தெரியும், தெரியாம வெளில வந்தோடனே ஒருத்தன் குணுத்தோரா சொன்னு சண்டை ஆகும். விரதாட்டம் வைங்கிற எந்த மத மாலிக்கு இது தெரிஞ்சிருந்தா பிரச்சனை பண்ணுவோம்னா பிரச்சனை பண்ண. எனவே அறியாமையும் ஒரு காரணம். இந்த இது அறியாமையை விட கூட முக்கியமான காரணம் இது. குரோதமும் பொறாமையும் அத்துமீறலும் பெரியாரா பார்ப்பதும் பெருமையும் இதெல்லாம் இந்த கருத்து வேறுபாடுகளால் வந்து காரணம் பிரச்சனை. அதுதான் நல்லா இங்க சொல்ல வந்து ஒமா தஃபர்ரக்கல்லதீன ஊத்துல் கிதாப் இல்லா மின் பஅதி மா ஜாஅத்துஹுமுல் பையினா. இதை நீங்க இந்த காரணத்தையும் சேர்த்து பார்க்கணுமா இருந்தா நான் இப்ப சொன்ன மாதிரி சூரத்து ஷூராலே சூரத்து பக்ராலே தெளிவாய் இதே சொல்ல பாரு. பகியன் பைனஹும் அவர்களுக்கு ஆதாரம் வந்த பிறகு அன்றி, வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் ஆதாரம் வந்த பிறகு அன்றி கருத்து வேறுபாடு படவில்லை. அதற்கான காரணம் இதுதான், பகியன் பைனஹும். சரி, தெளிவாக குர்ஆன். இப்ப குர்ஆன் இங்க சொல்ல வந்த என்னென்றால், முன்னால ஆயத்து என்னது? அந்த நேரம் இருந்த உலக நிலைமை என்னென்றால் நிறைய குஃபுரு, நிறைய ஷிர்க். அவங்கள ஒரு நாளும் அந்த சிறுக்கிலிருந்து வெளியில் எடுக்க இயலாது, அதே மாதிரி குஃபுரிலிருந்து வெளியில் எடுக்க இயலாது. தூதர் வரப்பார், அந்த அளவுக்கு மோசமான குஃபுர். அப்படிதான் அதான் சூழல். ரெண்டாவது சூழல் என்னன்னா இது பிளவு. வழிகாட்டவும் யாருந்தா அருள் கிதாப். அப்படித்தானே யூதர்களும் கிறிஸ்தவர்களும் சமூகத்துக்கு வழிகாட்டுவோம், மக்களுக்கு வழிகாட்டுவோம். அவங்களுக்கு வழிகாட்ட இயலாது, ஏனென்றா பிளவு. அதான் ரெண்டாவது உலக சூழல். அந்த கிறிஸ்துவுக்கு 7ஆம் நூற்றாண்டு இரண்டாவது உலக சூழல் இருந்தால் முக்கியமான மார்க்கங்கள் பிளவுற்று போயிருந்தன. அந்த பிளவுக்கு எந்த நியாயமான காரணமும் இருக்காது. அதை குர்ஆன் சொல்லிக்கொள்ளும். இல்ல பாதி மா ஜாஅக்குமுல் பையின், எந்த நியாயமான காரணமும் இல்லாமல் பிளவுற்று போயிருந்தமை இரண்டாவது காரணம். இந்த ரெண்டு சூழலாலே சிறுக்கிலே குபுரிலே மூழ்கி அப்படியே ஊறி போயிருந்தார். சாதாரணமான முயற்சியால் இவங்களை காப்பாற்றும். அதே மாதிரி பிளவுற்று போயிருந்தார், அந்த யூதர்கள் கிறிஸ்தவர் கட்டுமையா சிதறி போயிருந்தார். எனவே இவங்களை ஒரு நாளும் காப்பாற்ற ஒரு தூதர் ஒன்று வந்து சொல்லலாம். தூதர் வேதத்தோடு வந்து சொன்னாதான் இந்த குரூப் அப்படியே காப்பாற்றும். சரிங்களா? அப்ப எனவே இங்க பாருங்க, இந்த ஆயத்துகள் என்ன சொல்ல வருதுண்டா, இந்த ஆயத்தில் என்ன சொல்ல வருதுண்டா, ஒரு தூதர், ஒரு நபியாக வந்துதான் இந்த கிறிஸ்துவுக்கு பின் 7வது நூற்றாண்டு உலகத்தை காப்பாற்றும். 7வது நூற்றாண்டு உலகத்தை காப்பாற்றும். ஏன் நபி வரணும்னா ரெண்டு காரணம். ஒரு காரணம் ஷிர்கு குஃபுர் மிக கடுமையாக புரையோடி போயிருக்கு முழு சமூகம். இரண்டாவது காரணம், வழிகாட்ட வேண்டியவர்கள் பிளவுக்கு சிதறி போயிருக்கு. அப்ப சமூகத்தை வழிகாட்டு மனிதனை காப்பாற்றணும், இதுதான் காரணம். அப்ப பிளவுற்று சிதறி போதல் எதை காட்டும்? குபுரு கிட்ட கொண்டு, குபுரு கிட்ட வர குபுருலே கொண்டு வந்து அப்போ ஒரு நாள் வழிகாட்டு. இதுதான் நீங்க சொன்ன கருத்து. இந்த பின்னணியில தான் முஸ்லீம்களுக்கு குர்ஆன் நிறைய இடங்கள்ல பிளவுற்று போதலை எச்சரிச்சு. உதாரணம் நீங்க பாருங்க, சூரத்து ஆல இம்ரான்ல குந்தும் கைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாஸின் தொடங்கும் அந்த வசனங்கள்ல தொடர அப்படியே ஓதி பார்த்தால் புரியும். இந்த மாதிரி வந்து புரியும். அதை தொடங்குற எப்படின்னா அந்த தஃபர்ருக்கை பத்தி சொல்ற வசனங்கள், எங்களை எச்சரிக்கை சொல்லுங்கிற வசனங்கள் எப்படி தொடங்குமாட்டா, ஒலா தகூனு கல்லதீன தஃபர்ரகு, பிளவுபட்டு போனவர்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். யார் இந்த கிறிஸ்தவர்கள் யூதர்களை போல நீங்க ஆகிவிடுவாங்க. அப்படி ஆகிட்டால் அல்லாஹ் மறுமையில எப்படி அவங்கள பார்ப்பான்? காபிர்கள் மாதிரி பார்ப்பான். இது வருது அந்த தொடர்ல அதே மாதிரி ஒலா தகூனு கல்லதீன தஃபர்ரகு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த துண்டு வரும் வம்மல்லதீன ஸ்வத்தத் உஜூ, அந்த பிளவுபட்டு சிதறி போனாக்கள் மறுமையில முகமெல்லாம் இருண்டு போய் எழும்புவார். அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்லுவார் எப்படின்னா, கஃபர்தும் மின் பாதி ஈமானிக்கும், நீங்கள் ஈமான் கொண்டதன் பிறகு காபிரா போயிட்டீங்களான்னு கேட்கும். யாரை பார்த்து? பிளவுக்கு போறாக்களை பார்த்து. சரியா? அப்ப எனவே என்ன இங்க ஏன் அப்படி கடுமையா சொன்னா, தஃபர்ருக் மார்க்கம் பரவுவதற்கு தடையாக இருக்கும். அடுத்த மக்களுக்கு இஸ்லாத்தை எத்தி வைக்கிறதுக்கு ஒரு பெரும் தடையாகும் என்றுதான் குர்ஆன் இங்க சொல்ல வரும். தாயத்தினூடாக சொல்ல வந்த ஒன்று, அந்த அன்றைக்கு இருந்த அந்த அஹ்லுல் கிதாப் சமூகம் துண்டு துண்டா பிளவுட்டு போய் இருந்ததன் காரணமாக அவங்க ஒரு நாளும் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்கின்ற சக்தி அவங்களுக்கு இருக்கிறது. ரெண்டாவது, உலகம் முழுக்க இந்த சூழல் இருந்ததன் காரணமாக, குஃபுரும் ஷிர்க்கும் மூழ்கி போயிருந்ததன் காரணமாகவும் தூதரொன்றை வந்து திருத்த வேண்டிய சூழல் ஏற்படும் என்றுதான் குர்ஆன் இங்க சொல்லிக்காட்டு. இந்த தஃபர்ருக் என்ற கருத்து தான் அல்லாஹ் இங்க அழுத்தம் கொடுத்து அஹ்லுல் கிதாபுகளை பற்றி சொன்ன கருத்து. அது எங்கட சமூக சூழலுக்கு அழகாக பொருந்தும். இதே கருத்து பொருந்தும். உலகம் முழுக்க அந்த எப்படி தஃபர்ருக் ஒரு பயங்கரமான விளைவுகளை கொண்டு வரும். ஆப்கானிஸ்தானை பொறுத்தவரையிலே, மற்ற மற்ற பல நாடுகளை பொறுத்தவரையிலே தஃபர்ருக் எப்படி கடுமையான விளைவுகளை கொண்டு வரும்னு சொல்லி காட்டும். அந்த தஃபர்ருக் என்ன செய்யும்னா மார்க் வருவது தடையாயிடும். நபியே வர வேண்டிய சூழலே ஏற்படும். இப்ப அந்த சூழல் இல்லை, நான் சொல்ல வரேன்னா அந்த அளவு தூரத்துக்கு பயங்கரமா இருக்கு. அதான் இந்த வசனம் எங்களுக்கு சொன்ன கருத்து. இப்ப நாங்க அடுத்த வசனத்தை நீங்க பார்த்தால், அடுத்த வசனத்துல தஃபர்ருக்குக்கு நியாயம் இல்லைன்னு சொல்ற கருத்து சொல்றோம். ஒமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ் முஹ்லிஸீன லஹுத்தீன் ஹுனஃபா வ யுகீமுஸ் ஸலா வ யூத்துஸ் ஸக்கா வதாலிக தீனுல் கய்யிம். அல்லாஹ் அவனை தூய்மையாக வணங்க வேணும், அவனுக்கு பணிந்து வாழ வேணும், தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், ஜக்காத்து கொடுக்க வேண்டும். இந்த விஷயங்களுக்கு இதெல்லாம் அடிப்படை மார்க்கம். இதை கருத்து வேறுபாடுக்கான இல்லை.
இந்த இப்ப சொன்ன இந்த இல்ல அலியாபுதுல்லா முக்லிஸீன லஹுத்தீன் வ யுகீமு ஸலா வ யூத்து ஸக்கா, இதுல கருத்து வேறுபாடு படவும். இப்ப அடிப்படையான விஷயங்கள் எல்லாம் ஒரு கருத்து வேறுபாடு படையல. அப்ப நீங்க எப்படி கருத்து வேறுபாடு போயிடும்? கிளை பிரிவுகள் தானே இருக்குது, சின்ன சின்ன பாதியெல்லாம் கருத்து வேறுபாடு இருக்கு. அந்த கருத்து வேறுபாடு பிளவுக்கு காரணமே இருக்கே. அப்ப எப்படி நீங்க பிளவுபட்டு போவீங்க என்றதுதான் அந்த வசனம். ஒமா உமிரு இல்லா லியஅபுதுல்லா முக்லிஸீன லஹுத்தீன ஹுனஃபா வ யுகீமு ஸலாத்த வ யூத்து ஸக்கா வதாலிக தீனுல் கய்யிம். அதுதான் சீரான மார்க்கம். அப்ப கருத்து வேறுபாடு வருவதற்கு நியாயம் இல்லை. ஏனென்றால் அடிப்படையான விஷயங்கள்ல ஒற்றுமை, இந்த விஷயங்கள்ல மனிதர்களுக்கு மத்தியில் ஒற்றுமை தான். எந்த யாரு வாசிச்சாலும் குர்ஆனையும் ஹதீஸையும் இபாதத் செய்ய வேணும், அல்லாஹ்வுக்கு பணிய வேணும், ஜக்காத்து கொடுக்க வேணும், இந்த தொழுகை நிலைநாட்ட வேண்டும், இது மாதிரியான அடிப்படை விஷயங்கள்ல கருத்து வேறுபாடு வராது. அப்ப எப்படி பிளவுபட நியாயம் என்றதான் இந்த வசனங்கள் சொல்லும். இன்ஷா அல்லாஹ் நாங்க அடுத்த முறை பார்ப்போம். அடுத்த பார்ப்போம்.